வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெயோட பலன்கள் என்னன்னு பார்ப்போம். அதை வந்து நீங்கள் யார் யார் யூஸ் பண்ணலான்றதையும் பார்ப்போம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படி தாங்க. இதோட அளவு என்னமோ சிறுசு தான், ஆனால் இதோட பலன் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு. குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஆயில் மசாஜ் பண்ணுறோம் இல்லையா, தேவையில்லாத ஆயில் வாங்காமல் கடுகு எண்ணெயை வச்சு நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். அதோட முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கெல்லாம் வந்து தோல் வந்து வயசாகையில் இறங்கும் இல்லையா, அதுக்கு நீங்கள் இந்த ஆயில் மசாஜ் கடுகு எண்ணெயில் பண்ணிங்கன்னா ஸ்கின் சீக்கிரத்தில் கீழே தொங்காமல் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும். கண்ணுக்கு கீழே வந்து நீங்கள் இந்த கடுகு எண்ணெயை வச்சு மசாஜ் பண்ணணும். அப்புறம் கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி வலிகள் ஏற்பட்டால் கூட கடுகு எண்ணெயில் நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். மெயினாக வந்து மூட்டு வலிகளுக்கு வந்து கடுகு எண்ணெய் தேய்க்கிறது ரொம்பவே பலன் கொடுக்கும். அதுக்கப்புறம் பற்கள் வந்து ஈறுகளில் ரத்தம் வடியுது இல்லையா, நம்ம தூள் உப்பில் இந்த கடுகு எண்ணெயை கலந்து தேய்ச்சிங்கன்னா பற்களில் அந்த பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் முடியில் வந்து பொடுகு இருக்குது பார்த்திங்களா, பொடுகு தொல்லையும் நீக்கும். அது மட்டும் இல்லை, கடுகு எண்ணெயில் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் ஒமேகா 3, ஒமேகா 6, ஒமேகா 9 இப்படி வந்து எக்கச்சக்க சத்து இருக்கிறனால நீங்கள் வந்து கடுகு எண்ணெய் அன்றாடம் எப்பயுமே வீட்டில் வச்சுக்கோங்க. பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிது. அதனால் பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களும் சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக கடுகு எண்ணெயை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.